ஹாய் ஆல், நேற்று மகா கந்த சஷ்டி விரதம் கடைசி நாள். இத்தனை நாள் விரதம் இருந்த எல்லாருக்குமே எல்லாருடைய வேண்டுதலும் வந்து நிறைவேறணும்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. கல்யாணத்தை அட்டன் பண்ணலாம்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயிருந்தோம். லாஸ்ட் டைமே என்னால் வந்து கல்யாணத்தை வந்து அட்டன் பண்ண முடியல. இந்த வாட்டி எப்படியாவது அட்டன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயிருந்தோங்க. நான் எப்போவுமே வந்து வீட்டில் வந்து இலை போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தான் கோவிலுக்கு போவேன். நான் லாஸ்ட் டைம் கல்யாணம் நான் அட்டன் பண்ணாதனால இந்த வாட்டி சீக்கிரமாக முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி போயிட்டு வந்து சாமி கும்பிட்டுக்கலாம் சொல்லி போயிருந்தோங்க. ஆனால் நாங்கள் போயே ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் சாமிக்கே வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. எனிவே வந்து நல்லபடியாக சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். கல்யாணத்தை வந்து இந்த வாட்டி அட்டன் பண்ணது வந்து ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஹாப்பியாக வீட்டுக்கு வந்துட்டு வீட்லேயே வந்து சட்கோணம் கோலம்லாம் போட்டுட்டு முருகருக்கு வந்து இலையெல்லாம் போட்டு நம்ம செஞ்ச வடை பாயாசம் சாப்பாடோடு வச்சு நல்லா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு.
இந்த வாட்டி சாமி கும்பிட வந்து கொஞ்சம் பேர் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களும் வந்திருந்தாங்களா, அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கும் சாப்பாடுலாம் போட்டு முடிச்சு அவங்க சாப்பிட்டு போனதுக்கப்புறம் நானும் சாப்பிட்டு ஜியும் சாப்பிட்டு முடிச்சு இன்னைக்கான டே வந்து நல்லா செம்ம சூப்பராக போச்சுங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சாமியை வந்து நம்மளால பார்க்க முடியாது கூட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். அது ஈவினிங் போல் போயிட்டு முருகருக்கு வந்து ரெண்டு தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நல்லா மனசு நிறைவாக நிம்மதியாக சாமி கும்பிட்டு வந்திருந்தோங்க. நம்ம கூட்டத்தில் பார்க்கறத விட பொறுமையாக போய் நின்று சாமி கும்பிட்றது வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பாஸ்மதி அரிசியில் பாயாசம் செஞ்சிருந்தேன். லாஸ்ட்டாக அதையும் சாப்பிட்டு முடிச்சு இன்றைக்கி நம்மளோட விரதத்தை வந்து நல்லபடியாக முடிச்சாச்சுங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் உங்களோட எல்லாரோட வேண்டுதலும் வந்து நல்லபடியாக நடக்கும். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எல்லாம் நல்லதுக்கே நினைங்க. ஓகே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா தொடர்ந்து வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், thank you.